Welcome to Way to Tamilnadu. தமிழகத்தின் முக்கிய செய்திகள் உங்களுக்காக. கனமழை எதிரொலி, பள்ளிகளில் அரையாண்டு தேர்வு ஒத்திவைப்பு. தொடர் மழை மற்றும் கனமழை எச்சரிக்கையை அடுத்து சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை தற்போது விடப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருவாரூர், திண்டுக்கல், ராமநாதபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், தஞ்சாவூர், அரியலூர், கரூர், வேலூர், தூத்துக்குடி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் மற்றும் சேலம் இந்த மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை. இது தவிர திருநெல்வேலி மாவட்டத்தில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து கனமழை காரணமாக விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் மட்டும் இன்று நடைபெறவிருந்த அரையாண்டு தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக பள்ளி கல்வித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் ஒத்திவைக்கப்பட்ட இந்த அரையாண்டு தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும். 6லிருந்து 9ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு இன்று ஆங்கில தேர்வு நடைபெறவிருந்தது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த அப்டேட்டை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.